உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இலங்கை சொந்தங்கள், நம்ம உறவு இலங்கை சொந்தங்கள் சொந்த நிலத்திலே சுதந்திரமாக வாழ முடியாமல் சிங்களன் செய்த காரியத்தினால் இன்னைக்கு உலகம் முழுவதும் தனித்தனியாக போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கனவு சொந்த மண்ணில் நாம் சுதந்திரமாக வாழ்வோம் என்றுதான் அவர்களுடைய கனவு. அது நனவாகவில்லை. அதே போல் வடக்கர்கள் தமிழகத்தில் இரண்டு கோடி மக்கள் இருக்கிறார்னா தமிழக மக்களுக்கு தெரியுமா? தமிழக மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. இங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. ஏன்னா அவருடைய அன்றாட வாழ்க்கை ஓட வேண்டியதாக இருக்குது பொருளாதாரத்தை நோக்கி. அன்பு சொந்தங்களே, இங்கு வடக்கர்கள் இரண்டு கோடி வடக்கர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்துட்டாங்க. பட்டி தொட்டி மூளை முடுக்கி எல்லாம் அவன் தான் இருக்கிறான். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நம்ம தமிழர்கள் முதலாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா குறைவான சம்பளத்தில் கூட்டிகிட்டு வராங்க. நம்ம தமிழர்கள் ஆயிரம் ரூபா சம்பளம் கேட்குறான், வடக்கன் இரநூறுவா சம்பளம் தான் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதை விபரீதமாக தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு அவன் சொந்தமாக கடையை ஆரம்பிச்சிட்டான். சொந்தமாக அவன் பிஜேபியில் லீடராக இருக்கிறான். இந்த தடவை போன தடவை எலெக்ஷனில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதியில் வானதி சீனிவாசன் அம்மா தெரியுமா? அந்த அம்மாவுக்கு எல்லாமே வாக்கு சேகரித்தாங்க வடக்கர்கள். இது யாருக்கு தெரியும்? வடக்கர்கள் நலச்சங்கம்னு திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. இது யாருக்கு தெரியும்? சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இந்த வடக்கர்கள் இங்கே வந்தாங்க தமிழ்நாட்டில், எத்தனை நாள் இருக்க போகிறாங்க, எப்போ போக போகிறாங்க? இது கணக்கு யார் எடுக்க வேண்டும்? இந்த அரசு தான் எடுக்க வேண்டும். சரி, வடக்கர்கள் டெய்லி வந்துட்டு இருக்காங்க, ரெண் ரெண்டு லட்சம் பேர். இதற்கு இந்த அரச முற்றுப்புள்ளி வைத்ததா? வந்துட்டு இருக்காங்களே, எங்கே போகிறாங்க, என்னடா பண்ணுறாங்க, ஏதுடா பண்ணுறாங்க, எங்கே தங்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எவ்வளோ நாள் இருக்க போகிறாங்க அப்படின்னு இந்த அரசு கணக்கெடுத்து வச்சிருக்குதா? கிடையாது. இவங்க இந்த திராவிடர்கள் வர்றவங்களுக்கு வடக்கர் வந்தால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவன் பாட்டு சார சாரையாக வந்துட்டு இருக்கிறான், இவங்க எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபி என்ன பண்ணுறான்? எழுதி வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறான்? நம்ம தமிழை நமக்கு வாக்கு போடுறதில்ல, அதனால இவன் என்ன பண்ணுறான்னா வடக்கர்களை இறக்கி தமிழ்நாட்டில் விட்டு இங்கே வாக்குரிமையும் குடியுரிமையும் கொடுத்துட்டா நாம தமிழகத்திலே ஓட்டு வங்கி வாங்கி முதலமைச்சர் சிஎம் சீட்டில் உக்காந்துக்கலான்னு இவங்களுடைய ஒரு பக்கம். சரிங்களா? நம்ம தமிழ் கடவுள் வந்து முருகர். முருகரை வந்து இவங்க வந்து வழிபட கொண்டாட தேவையில்லையே, எல்லாம் ஓட்டுக்காக தான்.
இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, வேற எதுக்காகவும் இல்லை. இப்போ வடக்கம் வரான் இல்லை, ஒவ்வொரு நாளும் செயின் பறிக்கிறான், கொள்ளையடிக்கிறான், கஞ்சா அவன் தான் கொண்டு வரான் ட்ரெயினில். எந்த ட்ரெயின்ல இன்னும் சரியான செக்கிங் கிடையாது, அவன் தான் கொண்டு வரான், கொலை பண்ணுறான், கொள்ளையடிக்கிறான், பாலியல் வன்பொருத்து பண்ணுறான். இதெல்லாம் யாரு? எல்லாம் வடக்கந்தான் செய்கிறான். எவ்வளவு காலம் இந்த தமிழகத்தில் இந்த திராவிடர்களும் கேட்க மாட்டாங்க, பிஜேபிக்காரன் உள்ளே இறக்கி விட்டுட்டு இருக்கிறான். இதற்கு முடிவு என்ன? தமிழர்கள் முடிவு என்னன்னா முடிவே கிடையாது. யாரையும் இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பத்து வருஷம் முன்னாடி செந்தமிழ் சீமான் பேசுகிற பேசுனா அப்படி, வடக்கன் ஒரு நாள் வருவான், புரட்டி புரட்டி அடிப்பான்னு அடிச்சிட்டு இருக்காங்கல்ல. மொடக்குறிச்சியில் அடித்தாங்க தெரியுங்களா? ஒரு பள்ளி ஒரு தொழிற்சாலையில். கோயம்புத்தூரில் நடந்து தெரியுங்களா? திருப்பூரில் நடந்தது தெரியுமா? அம்பத்தூரில் நடந்து தெரியுங்களா? போலீஸ்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போலீஸ்காரர் என்ன பண்ணுறாங்க? நம்ம தமிழை எவனாச்சும் போய் காவல் நிலையத்தை போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, வாடா உள்ள வாடா வாடா பிடிச்சி அடித்து அவனை கொன்றுறாங்க. ஆனால் வடக்கனை வடக்க மேலே இவன் கை வைக்க முடியல போலீஸு. என்ன நடக்குது? அஜித் போல ஆள், அங்கே மீத்தேன் ஈத்தேனில் இறந்தாங்களே அவங்க போல ஆட்கள், இது மாதிரி ஆட்களை தான் அடிக்கிறாங்க. ஆனால் ஹிந்திக்காரன் மேலே போலீஸ் கை வைக்க முடியல. போன வாரம் அம்பத்தூரில் நடந்ததை அந்த பிரச்சனைக்கு போலீஸ்காரன் கல் எடுத்து அடி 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 அடிக்கிறான். போலீஸ்காரன் ஒன்றுமே பண்ணல. இப்போ என்ன நடக்குது? பின்பலமாக யார் இயக்கிட்டு இருக்காங்க வடக்கர்களை என்பதை நீங்கள் உறுதியோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தமிழர் நிலத்தில் திராவிடனும் பேச மாட்டேங்கிறான், ஆரியனும் பேச மாட்டேங்கிறான். அப்போ நீங்கள் பேசாதனால திராவிடர்கள் முக்காவாசி பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா இது பின்பலம் உங்களை யாரை இயக்க இயக்குகிறார்கள்? பிஜேபியா இல்லை சிங்களனா? விஜய் வந்து டிவிக்கு மாநாடு மாநாடு போட்டார். உடனே கோத்தபாய ராஜபக்ச உடனே வாழ்த்து தெரிவிக்கிறான். ஓ welcome Vijay, இவர் welcome, பெஸ்ட்டாக செய்யுங்க, சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு. அப்போ என்ன நடக்குது உள்ள? தமிழ்நாட்டிலையும் சிங்களர்கள் பின்பக்கமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, திராவிடர்களும் வாயை திறக்கிறதுல ஆரியன் உள்ள இறக்கி விட்டுட்டு இருக்கிறான். அப்போ தமிழர்களை என்ன நிலைமைக்காக்கலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நகரத்தில் சொல்கிற மாதிரி மயிலாடுதுறையில் எல்லாம் அவன் தான் இருக்கிறாங்க. மயிலாடுதுறையில் முக்கால்வாசி அவன் தான் இருக்கிறான். தஞ்சாவூரில் நாற்று நட வந்துட்டு அவன் தான் இருக்கிறான் எங்கே பார்த்தாலும். கோயம்புத்தூரில் அவன் தான் இருக்கிறாங்க. திருப்பூரில் அவனே தலைநகரமாக்கிட்டாங்க. பெருந்துறையில் அப்பா அவன் கட்டமைப்பு தாங்க. ஈரோட்லேயும் அவன் கட்டமைப்பு தான். என்னங்க நடக்குது? ம் என்ன நடக்குது? தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. கும்மிடிப்பூண்டியில் ஒன்றரை வயசு பின்ன பாலியல் வன்கொடுமை சேர்ந்தான் அசாம். அதே அசாம்காரன் வடபழ பழனியில் ஒரு பத்து வயசு பத்தாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையனை வந்து போதை அடிச்சிட்டு கூட்டிகிட்டு போனான். அந்த பையன் அழுவுறது பார்த்துட்டு பொதுமக்கள் சேர்த்து ஒட்டுக்கா போட்டு அடி அடி அடித்தாங்க. இதே ராமேஸ்வரத்தில் நாற்பத்தி மூணு வயது ஒரு அம்மாவை கடல் பகுதியில் போய் மீனை பிடிக்க போகிற அம்மாவை பிடிச்சி பலாத்காரம் செஞ்சான் அசாம்காரங்க. நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது எது நடந்தாலும் வாயை திறக்காதவர்கள் தமிழகத்தில் எதற்கு திராவிட ஆட்சி, எதற்கு ஆரியன் ஆட்சி வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும்? நமக்கு வேண்டாம் ஆரியனும் ஆட்சி வேண்டாம், திராவிடன் ஆட்சி வேண்டாம். வாயே திறக்காதவர்கள் எதற்காக நமக்கு? தமிழர் நலனுக்காக, பாதுகாக்க, மொழிக்காக, இனத்துக்காக, இயற்கை வளத்துக்காக எதுவுமே வாயை திறக்க மாட்டேங்கிறான். எங்கிருந்தோ ஒரு நாடோடி அண்டி பிழைக்க வந்தவன் தமிழ்நாட்டில் ஒரு கார்பரேட் கம்பெனி, எங்கிருந்தோ ஒரு அண்டி பிழைக்க வந்த ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன் தமிழ்நாட்டில் எனக்கு இந்த நேரம் தான் வே இந்த நிலம்தான் வேணும்னா அந்த இடத்த ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசி அந்த இடத்த மீத்தேன் ஈத்தேனுக்கு இடம் கொடுக்குறாங்க. ராமநாதபுரத்தில் இரநூறு இருபது கிணறுகள் வந்து ஹைட்ரோ குளோர் கார்பன் கிணறு வந்து வெட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும். அப்போ நீங்கள் அந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்கிட்ட எவ்வளோ காசு வாங்கியிருக்கீங்க? என்னுடைய நிலத்தையும் என்னுடைய வளத்தையும் விற்கிறதுக்கு நீங்கள் யாருடா? இதுதான் என்னுடைய கேள்வி. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? அதுவும் இல்லை. வெளிநாடு போனேங்கிறீங்க, எத்தனை பேர் இங்கே வேலை வே வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறான். ஐம்பது வருஷமாக திராவிடர்கள் வெளிநாடு போயிட்டு தான் இருக்கிறீங்க. தொழில்துறை கொடுக்கறதுக்கு தமிழக இளைஞர்களுக்கு இன்னும் தமிழர்கள் இளைஞனுடைய பிரச்சனை தீரலை. ம் வேலை வாய்ப்பு ஒருத்தரும் கூட கிடைக்கிறதில்ல. வடக்கர்கள் வடக்கர்கள் வேலை வாய்ப்பு. அன்பு சொந்தங்களே, சாக்குனி சொல்கிறேன், ரயில்வேல தான் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதில் தான் ஹிந்திக்காரன் இருக்கான்னா வாத்தியார ஹிந்திக்காரன் இருக்கிறான், பேங்க்ஸில் அவன் தான் இருக்கிறான், தபால் நிலையத்தில் அவன் தான் இருக்கிறான், இபியில் அவன் தான் இருக்கிறான். அப்போ என்ன மயத்துக்கு இங்கே உங்களுக்கு ஓட்டு போடுறீங்க ஆரியனுக்கும் திராவிடனுக்கும்? ம் நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நம்ம இளைஞர்கள் சாராயம் ஊற்றி கொடுத்துட்டு வேலை பார்க்கறது, இதுதான் உங்கள் ஆட்சி முகரையா? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கேருந்தோ அண்டி பிழைக்க வந்த வடநாட்டு நாயை வந்து இங்கே பாலியல் தொல்லை பண்ணுறான் நம்ம பெண்களுக்கு. யார் தட்டி கேட்குறேன்? யாரு புரியுது? ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு ஓட்டை வித்துட்டு கடைசியில் அழு வேண்டியது, ஐயோ என் வீடு இடிக்கிறானே, என்னுடைய விவசாய நிலமெல்லாம் களவு போகுதே, என் பையனுக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, என் பையன் காவல் நிலையத்துக்கு போனால் திரும்பி வரலையே, பிணமாக வரானேன்னு அழுவுறதுல என்னடா புரோஷனம்? புரோஷனம் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ஒரு தமிழ் தேசிய பேசக்கூடிய ஒருத்தன் சொன்னான், அவன் சீமான் என்பவன். அவன் பேச்சை இன்னைக்கு கேட்கல யாருமே. அதே போல தான் இன்னைக்கு ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டு இருக்கான் தமிழர்களை. திருந்துங்க, நம்ம தான் இவ்வளவு கத்திட்டு இருக்கோம்டா. நம்ம.